ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் காயத்ரி. இது life style of Gayathri YouTube channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு ஸ்வீட் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். அந்த ஸ்வீட்டோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் திரட்டி பால். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லாம் வந்துட்டு இப்போ வரைக்கும், ஃபர்ஸ்ட்னு இல்லை, இப்போ வரைக்கும் திருநெல்வேலி மதுரை சைட்லாம் ரொம்ப ஃபேமஸான ஒன்று தான். பட் நம்மளுடைய ஜென்ரேஷன்ல வரக்கூடிய ரொம்ப பூர்வீகமான ஸ்வீட் எல்லாம் மறந்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதிரசம் எப்படி ஃபேமஸோ அது போலதான் இதுவும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தேங்காய் திரட்டி பால் செய்யறதுக்கு ஒரு தேங்காய், ஒரு முழு தேங்காவை எடுத்து நான் இந்த மாதிரி வந்து உடைச்சு வச்சிருக்கேன். ஆக்சுவலா வந்துட்டு உண்மையா சொல்லணும்னா ட்ரெடிஷ்னலா செய்யறதுக்கு வந்து இது தேங்காய் சீக்கிறது இருக்கு இல்லையா, அதுல வச்சு தேங்காய் பூ எடுப்பாங்க, அதை சீவி எடுப்பாங்க. பட் நாம தான் கொஞ்சம் ட்ரெடிஷ்னல்ஸ் லேசியாச்சு. ஸோ அதனால நான் மிக்சியில போட்டு இப்படி திருகி வச்சிருக்கேன். இப்ப இது கூட வந்து இந்த பவுல்ல வந்துட்டு ஒரு கப்பு வந்துட்டு நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட போட்டு அரைக்கிறதுக்கு வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஆஹ் நாட்டு சர்க்கரை இருந்தா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வெல்லம் இருந்ததுன்னா வெல்லம் போட்டுக்கோங்க. இப்போ பால் எடுத்திருக்கேன். பால் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அந்த தேங்காய், அரிசி மாவு இது எல்லாமே ஒன்னாக்குறதுக்கு ஜார் வந்து பத்தல. ஸோ அதனால நான் நாட்டு சர்க்கரையும் கொஞ்சம் அரிசி மாவும் தனியா வச்சிருக்கேன். இப்போ இதுல கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் லிட்டர் பாலுக்கு அதுல ஆட் பண்றேன். இப்போ இதை ஒரு ஈடு நம்ம அரைச்சிக்கலாம். செகண்ட் ரவுண்டுக்கு வந்துட்டு நாட்டு சர்க்கரையும் பேலன்ஸ் கொஞ்சம் அரிசி மாவு இருக்கு, அதை அரைச்சிக்கலாம். நான் ஃபர்ஸ்ட் ரவுண்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இது செகண்ட் ரவுண்டு. இது செகண்ட் ரவுண்டு அரைக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஏலக்காய் சேர்க்கிறேன். ஒரு பத்து பன்னெண்டு ஏலக்காய் சேர்க்கிறேன்.
இங்கே பாருங்க, இப்போ நம்ம தேங்காய், அரிசி மாவு, நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் எல்லாமே ஒன்றா அரைச்சி இந்த பதத்தில் எடுத்து வச்சிருக்கேன். கூட பால் ஊற்றி அரைச்சிருக்கேன். இப்போ இது நம்ம எப்படி தேங்காய் பால் திரட்டி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ்வை அப்படி ஆஃப் பண்ணிட்டு அப்படி ஒரு சின்ன பாத்திரத்தை வச்சு நல்லா நெய் விட்டு முந்திரி அதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. ஸ்டவ் கொஞ்சம் சிம்ல வச்சுட்டு நெய் விட்டுக்கலாம். வின்டர் சீசன்றனால நெய் கொஞ்சம் ரொம்ப திக்கா இருக்கு, சட்டுன்னு வரமாட்டேங்குது. நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நெய் எடுத்து வச்சிருக்கேன். நெய் விட்டுருக்கேன். இப்போ நெய் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ அது கூட முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி நல்லா தாராளமாக ஒரு கைப்பிடி நிறைய சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடு பண்ணிட்டு நீங்க முந்திரி போட்டீங்கன்னா முந்திரி சட்டுன்னு வந்துட்டு கலர் மாறிடும். நெய் சூடாகிறதுக்கு முன்னாடி போட்டீங்கன்னா நெய் சூடாகி முந்திரி கலர் மாறதுக்குள்ள முந்திரி ஃபுல்லாவே அப்படியே ஒரு மாதிரி கருகிடும். ஸோ அதனால நெய்யை உருக்கிட்டு முந்திரி போட்டுக்கோங்க. நீங்க பாருங்க, அவ்வளோதான், கலர் மாறிடுச்சு. இப்போ இந்த பதத்துல இருக்கும்போது நம்ம இதை இறக்கிடலாம். இப்போ ஸ்டவ்ல இன்னொரு பேன் எடுத்து வச்சிருக்கேன் நான்.
பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. அரைச்சி வச்சிருக்கிற இந்த மாவு எல்லாம் எடுத்து அதுல சேர்த்துக்கலாம். இப்போ இதை அடி பிடிக்காத மாதிரி கைவிடாத கொஞ்சம் கிண்டிட்டே இருக்கணும். நான் சொன்னேன் இல்லைன்னா கொஞ்சம் சோம்பேறிங்க, அதான் சீவி போட வேண்டிய தேங்காவை மிக்சியில அரைச்சு போட்டிருக்கேன்ல, அதனாலதான் கொஞ்சம் அப்படியே திட்டு திட்டா தெரியுது. இங்க பாருங்க, ஏலக்காய் கூட முழுசு கிரைண்ட் ஆகல. ஸோ நீங்க செய்யும் போது ஏலக்காவை நல்லா பவுடர் பண்ணி போடுங்க. தேங்காவையும் நல்லா தேங்காய் சீக்கிறதுல வந்துட்டு நல்லா சீவிட்டு போடுங்க. இது கொஞ்சம் கொஞ்சமா கட்டி ஆயிட்டு இருக்கு பாருங்க. இப்போ இந்த மாதிரி கட்டியாகும் போது கைவிடாத கிண்டினீங்கன்னா தான் அடியில பிடிக்காது, இல்லைன்னா பிடிச்சிடும் அடியில. பாருங்க, இது இன்னும் கட்டியாகிற வரைக்கும் நம்ம கிண்டணும். பாருங்க, நல்லா அல்வா பதத்துக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த திட்டத்துல இது இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ஆல்ரெடி முந்திரி எல்லாம் பொரிச்சு எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா நெய்யில, அதை அப்படியே இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கட்டியாகிற வரைக்கும் அப்படியே கொஞ்சம் கிண்டிட்டே இருங்க. இன்னும் கொஞ்சம் கட்டியாகணும் இதை. அவ்வளவுதாங்க, நம்ம தேங்காய் திரட்டி பால் வந்து பக்காவா ரெடி ஆயிடுச்சு. இது பாக்குறதுக்கு உங்களுக்கு அல்வா மாதிரி இருக்கும், பட் இது அல்வா கிடையாது. இது மதுரை திருநெல்வேலி சைட்லாம் ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு தாங்க, ட்ரெடிஷ்னலான ஒரு ஸ்வீட்டு தான். ரொம்பவே இப்ப வரைக்குமே கூட வந்துட்டு அங்க இருக்கும். நல்ல ஃபேமஸான ஒரு பொருள் தான் இது தேங்காய் திரட்டி பால்.
தேங்காய், அதாவது நம்ம தேங்காய் பால் எடுத்து போடுறோம், அதுல வந்து பச்சை பால் போடுறோம், நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் ஏதாவது பண் போட்டு நீங்க செய்யலாம். இதுல எந்த ஒரு எப்படின்னா உங்களுக்கு தேங்காய் பால் வந்துட்டு நம்ம தேங்காய் பால் சேர்க்கிறோம், அதாவது தேங்காய் வந்து தேங்காயோட பூ தேங்காய் பால்லாம் சேர்ந்து வர்றதுனால இத வயிறு புண்ணு கூட ஆத்தும். இப்ப ஸ்வீட்டு நான் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஆக்சுவலா இது வந்து எப்படின்னா இந்த மாதிரி பதத்துல ரெடியான உடனேயே இது ஒரு வாழை இலையில நல்ல ஒரு வாழை இலையை எடுத்து அந்த வாழை இலையில பாத்தீங்கன்னா நெய் தடவிட்டு இது ஒரு கரண்டி பரிமாறுறதுக்கு முன்னாடி, அதாவது இப்ப நான் உங்களுக்கு சர்வ் பண்றேன் அப்படின்னா ஒரு கரண்டி இந்த ஸ்வீட்டை எடுத்து அந்த வாழை இலையில நெய்யை தடவி இதை போட்டு இப்படி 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 போட்டு ஒரு மடிப்பு மடிச்சு அதை எடுத்து பிளேட்ல வைப்பாங்க. அந்த வாழை இலையோடைய மணமும் அந்த நெய் இந்த ஸ்வீட்டோட மணமும் சேர்ந்து ஸ்வீட்டுக்கு டேஸ்ட் இன்னும் தூக்கி கொடுக்கும் இந்த தேங்காய் பால் திரட்டிக்கு. ஸோ தேங்காய் திரட்டி பால், தேங்காய் பால் திரட்டின்ற. ஸோ எனக்கு இங்க வாழை இலையெல்லாம் கிடைக்கல, நான் அதனால கொஞ்சம் மெனக்கெட்டு இதுலயே நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்மளுடைய தேங்காய் திரட்டி பால் ரெடி. பார்க்க எவ்வளவு டெம்டிங்கா இருக்கு பாத்தீங்களா? இது லைட்டா வந்து எப்படி இருக்கும்னா டேஸ்ட் உக்கரின்னு வாங்க தெரியுமா, உக்களி அது மாதிரி இருக்கும் இது டேஸ்ட். என்ன ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் திரட்டி பால் எப்படி செய்யறதுன்னு பாத்தீங்களா? என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you friends.